Hi, welcome to Yathra's Tarot reading. So இந்த வீடியோ யாருக்கு போய் சொல்கிறேன்னா, நீங்கள் படிச்சுட்ருக்கீங்க, 18 வயசுக்கு மேலே காலேஜ், யூனிவர்சிட்டி இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஸோ நார்மலாக வந்துட்டு 18 வயசுக்கு கீழே நான் ரீடிங் பார்க்க மாட்டேன். 18 வயசுக்கு மேலே காலேஜ் போகிறீங்க, பெரிய படிப்பு படிக்கிறீங்க, இல்லாட்டி ஏதாவது ஸ்கில்ஸ் இந்த மாதிரி வந்துட்டு ப்ரைடல் கோர்ஸு, அப்புறம் டெய்லரிங், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் படிக்கிறீங்கன்னா அதில் சக்ஸஸ் ஆவேனா, இதுக்கு அங்கிட்டு என்னோடய லைஃப் நல்லபடியாக இருக்குமா அப்படின் போது உங்கள் கரண்ட் எனர்ஜி என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். ஸோ நீங்கள் போய்கிட்டு இருக்கிற அந்த ஒரு சில காசில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்களா அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கரண்ட் எனர்ஜி உங்களுடைய ஸ்டடீஸில், உங்களுடைய அந்த படிப்பில், அந்த ஸ்கில்லில், அந்த காஸ்டில் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கரண்ட் எனர்ஜி, ஓகே. ஸோ இது மணிக்கு நீங்கள் வந்துட்டு நிறையா மேபி வேறு கோர்ஸ் எடுத்திருந்துருக்கலாம், இல்லை நிறையா விதமான ஸ்ட்ரகிள் ஆகிருக்கணும், உங்களுக்கு இது முன்னுக்கு சப்போர்ட் கிடைக்காம இருந்திருக்கலாம். பட் இப்போ உங்களுக்கு ஒரு புது விதமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. அதனால இந்த ஒரு படிப்பை நீங்கள் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கீங்க. இல்லாட்டி இது மணிக்கு நீங்கள் வந்து பாஸ் பண்ணாமல் ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிருக்கணும், இல்லை பாஸ்டில் நீங்கள் ஏதோ ஒரு படிப்பு, ஏதோ ஒரு ஸ்கில், ஏதோ ஒரு விஷயம் எதிர்பார்த்துருந்தீங்க, அது உங்களுக்கு சரியாக அமையலை, கிடைக்கல, அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கல அப்படின் போது இது உங்களுக்கு ஒரு செகண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, இல்லாட்டி ஏதோ ஒரு புது விஷயமான ஒரு எதிர்பாராத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த இடத்துல உங்கள் கைடு உங்களுக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். பட் நீங்கள் அது கரெக்டாக செயல்படணும், நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில டிசிஷன் பண்ணணும் அப்படின்ட்டு உங்கள் கைடு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இது முன்னுக்கு மேபி உங்களுக்கு ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் இருந்திருக்கலாம், உங்களுடைய ஸ்டடீஸ் உங்களால் பண்ண முடியாமல் இருந்திருக்கலாம். பட் இப்போது உங்களோட ஃபைனான்ஸ் ஒரு அளவுக்கு உங்களோட ஸ்டடீஸ்க்கு கண்டிப்பாக ரிகவர் ஆகும். இப்போ உங்களுக்கு பணம் அப்படி தேவைப்படுதுன்னா யாராவது மூலியமாக உங்களுக்கு கண்டிப்பாக பணம் உதவி வரும். இல்லாட்டி அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது பார்ட் டைம் ஜாப் நீங்கள் பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம். உங்களோட சுச்சுவேஷன்ஸ் பெட்டராக ஆக்கும். ஸோ உங்களோட படிப்பில் உங்களுக்கு ஒரு லக் கிடைக்குது, வீல் ஆஃப் ஃபார்ச்சூன். நீங்கள் எதிர்பாராத அந்த ஒரு டேர்னிங் பாயிண்ட் உங்களுக்கு கிடைக்கும். த எம்பரர் சீட்டில் நீங்கள் உட்காந்துருக்கீங்க, இல்லாட்டி த எம்பரர் சீட்டில் இருக்கிற ஒரு லெக்சரர், ஒரு நபர், ஒரு அப்பாவாக இருக்கலாம், இது உங்கள் அப்பாவாக கூட இருக்கலாம். உங்கள் அப்பா இல்லாட்டி யாரோ ஒரு நபர் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. இவங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு அந்த ஒரு உதவி கொடுப்பாங்க அப்படின்றது தெரியுது. ஸோ உங்களுடைய கரண்ட் எனர்ஜியில் உங்களுடைய ஸ்டடீஸ்க்கு ரொம்பவே குழப்பம் இருக்குது. நீங்கள் இன்னும் ஒரு சில குழப்பத்தில் இருக்கீங்க, நான் கரெக்டான பாதையில் தான் போகிறேன்னா இந்த ஒரு ஜேர்னி நான் சேலஞ்ச் இல்லாமல் அடைஞ்சிட முடியுமா அப்படின்ற நிறைய குழப்பம் இருக்குது. அண்ட் கரண்ட்லி நீங்கள் ஒரு கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா ரொம்ப குழப்பமாக இருக்கீங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு மேபி நீங்கள் படிக்கிறது, நீங்கள் எடுக்கிற அந்த காசு ஒரு சில விஷயம் உங்கள் ஃபேமிலியில் பிடிக்காம இருக்கலாம். பட் ஆனாலும் நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது உங்களுக்கு இந்த சமயம் ஒரு நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட். 5ஆம் தேதியில் பிறந்தவங்களா இருக்கணும், 5ஆம் மாதத்தில் பிறந்தவங்களா இருக்கணும், 5 சோல் பார்த்தா இருக்கணும். பட் 5 ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு என்னால் பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்களுடைய இந்த ஜேர்னி என்ன கேட்டிங்கன்னா ஒரு டேர்னிங் பாயிண்ட் கொடுக்க போகுது. அண்ட் நீங்கள் ரொம்ப குழம்பி போயிருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு இதுக்கு அங்கிட்டு சக்ஸஸ் ஆவீங்களா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுடைய இந்த ஒரு ஸ்டடீஸ், Education, Skills இது என்ன வேணால் இருக்கட்டும், பட் படிச்சுட்டு இருக்கீங்க, படிப்பு சம்மந்தப்பட்டது, கல்வி சம்மந்தப்பட்டது அப்படின் போது இதில் நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்களா? These people will be successful in their studies. Oh wow. Madam. Okay, என்ன கேட்டிங்கன்னா இந்த தடவை குழப்பம் இருக்குது, இல்லாமல் இல்லை. பட் அதே சமயத்தில் உங்களுடைய அந்த குழப்பம் எப்படியாவது நீங்கள் குழம்புனாலும் அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் உங்களால் சாதிக்க முடியும். அந்த ஒரு எஜுகேஷன்ஸ் உங்களால் சாதிக்க முடியும். எஸ்சி மறுபடியும் வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் வருது அப்படின் போது இது முன்னுக்கு உங்களால் சாதிக்க முடியாத அந்த ஒரு படிப்பு இந்த தருவை நீங்கள் ரொம்ப நல்லபடியாக நீங்கள் சாதிப்பீங்க. உங்களுக்கு இது முன்னுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் படிப்பு வந்துட்டு கண்டிப்பாக உங்களால் சந்தோஷமாக நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். இந்த தடவை உங்களுக்கு நிறைய சந்தோஷம் இருக்குது. ஓகே, ஸோ வேறு என்னன்னு பார்ப்போம். ஓகே, ஸோ உங்களுக்கு நிறையா விதத்தில் உதவி கிடைக்குது. உங்களுடைய அந்த ஒரு கைட், அந்த ஒரு ஏஞ்சல், அண்ட் ஆல்சோ உங்கள் சுற்றி இருக்கிறவங்க அம்மா அப்பா, உங்களோட சொந்தக்காரவங்க, இல்லாட்டி யாராவது உங்கள் கூட இருக்கிற அந்த யூனிவர்சிட்டியில் நிறைய பேர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க. அண்ட் இந்த தடவை உங்களால் நிதானமான ஒரு முடிவு எடுக்க முடியும். உங்கள் ஸ்டடீஸ்னு வரும்போதும் நீங்கள் ஒரு பிளான் பண்ணுறீங்க, ஃப்யூச்சரில் ஒரு பிளான் பண்ணுறீங்க. குழப்பம் இருக்குது, பட் ஆனாலும் உங்களால் சிந்திச்சு செயல்பட முடியும் அப்படின்றது சொல்லுது. சிந்திச்சு அண்ட் உங்கள் மனசில் இருக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணாலே போதும், உங்களால் அந்த ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும். The feel of fortune இருக்குது. அதே சமயத்திலும் ஒரு சில இடத்துல நீங்கள் மேபி உங்களுக்கு எதிர்பார்க்குற அந்த ஒரு சில விஷயம், எஜுகேஷன்ஸ் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இல்லாட்டி உங்களால் ஏதோ ஒரு விஷயம் அச்சீவ் பண்ண முடியாத ஒரு சில சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. மேபி நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு சுச்சுவேஷன்ஸ் உங்களுக்கு இன்னும் கிடைக்கல.
நீங்கள் அந்த ஒரு விஷயம் சீக்கிரம் அடையணும்னு நினைக்கிறீங்க. இல்லாட்டி ஒரு சில எக்ஸாம் ரிசல்ட் வந்துட்டு நீங்கள் ரொம்ப ஸ்கோர் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸ் அமையலாம். இல்லைனா நீங்கள் வந்து இது முன்னுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்துட்டு எதிர்பார்க்குறீங்க, ஒரு எஜுகேஷனில் ஒரு சர்ட் ஏதாவது எந்த ஒரு விஷயம் எதிர்பார்க்குறீங்க, அச்சீவ்மெண்ட் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அது உடனே கிடைக்காது, அது கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு காஸ் இன்னும் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. பட் அதுக்கான அந்த ஒரு சில சுச்சுவேஷன்ஸ் அமையும். இப்போது நீங்கள் அதை நினச்சி கவலைப்பட வேண்டாம். ஸோ நிறைய விஷயம் இருக்குது, நீங்கள் இன்னும் நிறைய விஷயம் சாதிக்கணும். பட் அதே சமயத்தில் நீங்கள் ஒரு யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணியிருக்கலாம், இல்லாட்டி ஒரு ஜாப்க்கு அப்ளை பண்ணியிருக்கலாம். படித்து முடிஞ்சு நான் ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும், அது நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்க, அந்த ஒரு விஷயம் இன்னும் அமையறதுக்கு இன்னும் சான்ஸ் இல்லை. ஓகே, பட் உங்களால் வந்து உங்கள் எஜுகேஷனில் ஸ்கோப் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். ஏன்னா உங்களுக்கு நிறைய பேர் உதவி பண்ணுறாங்க. Okay, see, so the devil card in reverse and the sun card வந்திருக்கு. அப்படின் போது இது முன்னுக்கு நிறைய விஷயம் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கீங்க. எனக்கு இந்த விஷயம் கண்டிப்பாக வேணாம், கண்டிப்பாக நடக்கணும் அப்படின் போது அந்த எதிர்பார்ப்பை நீங்கள் விட்டதுக்கு அப்புறம், அதாவது கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம், கொஞ்சம் நாட்களுக்கு அப்புறம் த சன் கார்ட் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்குது. உங்களுக்கான அந்த பிரைட் ஃப்யூச்சர் கண்டிப்பாக இருக்குது. பட் எதிர்பார்ப்பை விடுங்க, மேலும் ட்ரை பண்ணிட்டு இருங்க. உங்கள் எஃபர்ட் போட்டு நீங்கள் வந்து ஸ்டெடியாக இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கான அந்த ஒரு வாய்ப்பு வரும். ஏன்னா வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் வரும்போது ஒரு சில கர்ம வினை அப்படின் போது ஒரு சில விஷயம் நீங்கள் எதிர்பார்த்தோன்னே கிடைக்காது. அந்த டைமிங் உங்களுக்கான ஒரு டைமிங் இருக்குல்ல, அந்த டைமிங்க்கு ஏற்ற மாதிரி தான் நடக்கும். ஸோ எதிர்பார்ப்பை விடுங்க, உங்களோடைய அந்த காஸ் அந்த ஒரு விஷயத்தை நோக்கி போயிட்டே இருங்க. அந்த ஒரு டைமிங் வரும்போது இந்த ஒரு சான்ஸ், இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு தேடி வரும். இதுவே உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் உருவாக்க போகுது, உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் வெயிட் பண்ணிகிட்ருக்கு அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க. ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எல்லாமே நீங்கள் நினச்சபடியே பாசிட்டிவாக நடக்கும். ஓகே, உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.